தலை சீவத்துக்கே பயமாக இருக்குது, தலையில் சீப்பு வைக்கவே பயமாக இருக்குது, அவ்வளோ முடி கொட்டுதுன்னு ரொம்ப கவலைப்படுறீங்களா? கண்டிப்பாக இந்த பேக்கை வந்து ரெகுலராக யூஸ் பண்ணுங்கள். அவ்வளோ சூப்பராக நம்ம முடியை வந்து நல்லா க்ரோத் பண்ணி கொடுக்குங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாக ரெண்டே ரெண்டு பொருள் தாங்க மெயின் பொருள். இந்த ரெண்டு பொருளை வச்சு நல்லாவே வந்து நம்ம முடியை வந்து நல்லா க்ரோத் பண்ணி வளர முடியுங்க. வாங்க எப்படி ரெடி பண்ணுறேன்னு பார்க்கலாம். நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரீங்கன்னா ப்ளீஸ் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ஹேர் பேக் ரெடி பண்ணுறதுக்கு மெயினான பொருள் வந்து சின்ன வெங்காயங்க. சின்ன வெங்காயத்தை பற்றி உங்களுக்கு சொல்லவே தேவையில்லை, அவ்வளோ ஹேருக்கு பெனிஃபிட் இருக்குங்க சின்ன வெங்காயம் போடும்போது. இந்த சின்ன வெங்காயத்தில் சல்ஃபர் கண்டென்ட் இருக்கனால நம்ம முடியை வந்து ரீக்ரோத் பண்ணுறதுக்கு ரொம்பவே வந்து ஹெல்ப் பண்ணுங்க. எவ்வளோ முடியை வந்து கொட்டினாலும் சரி, வழுக்கையாக இருக்கக்கூடிய அந்த இடத்துல கூட முடியை நல்லா வளர்ச்சி தூண்டுறதுக்கு நல்லா சின்ன வெங்காயம் ரொம்ப ஹெல்ப் பண்ணும். இப்போ இது கூட வந்து வெற்றிலை ஆட் பண்ணிக்கிறாங்க. வெற்றிலை வந்து ஒரு 5லேருந்து ஒரு 6 வெத்தலை எடுத்துக்கோங்க. அந்த வெத்தலை வந்து நம்ம ஸ்கின்னுக்கும் சரிங்க, ஹேருக்கும் சரி நல்ல ஒரு ஆன்டி ஆக்சிடெண்ட்டாக ஒர்க் பண்ணி கொடுக்கும். டேண்ட்ரஃப் இருந்தாலுமே சரி பண்ணி கொடுக்குங்க. முடியை வந்து அந்த உள்ளே இருந்து நல்லா ரீக்ரோத் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். நம்ம அந்த காலத்தில் ட்ரெடிஷ்னல் முறையில் பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் பாட்டிங்கெல்லாம் வந்து வெத்தலையை வந்து நல்லா வந்து ஷாம்பு மாதிரி தேய்ச்சி குளிச்சுட்டு வருவாங்க. அந்த மாதிரி வந்து வெத்தலை நம்ம முடிக்கு ரொம்ப வந்து நல்லதுங்க. டேண்ட்ரஃப்மே சரி பண்ணி கொடுக்குங்க. இதையுமே வந்து குட்டி குட்டியாக வந்து பிச்சு கையிலேயே பிச்சு மிக்சியில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி நல்லா வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. ரொம்ப தண்ணி ஊற்றி ஏறாதீங்க, கொஞ்சமாக அரையிறத அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு நல்லா அரைச்சதுக்கப்புறமா ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். ஃபில்ட்ரு பண்ணாமலும் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ ஃபில்ட்ரு பண்ணாமல் நம்ம முடியில் அப்ளை பண்ணும்போது அங்கங்கே திப்பி திப்பியாக இருக்கும் இல்லையா, அதனால் நல்லா ஃபில்ட்ரு பண்ணிக்கோங்க. அதில் இருக்கக்கூடிய சாறு மட்டும் நம்மளுக்கு வந்து நல்லா எடுத்துக்கலாம். நல்லா அமுத்தி அமுத்தி சாறு எடுத்துக்கோங்க. அதில் இருக்கக்கூடிய கொஞ்சம் கூட வேஸ்ட் ஆகாமல் நல்லா அமுத்தி சாறு எடுத்துக்கோங்க. ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாங்க. வாரத்தில் ஒரு நாளைக்கு நீங்கள் எப்போ தலைக்கு குளிக்கிறீங்களோ அப்போ இந்த பேக்கை வந்து அப்ளை பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரத்துக்கு விட்டுட்டு நீங்கள் தலைக்கு குளிச்சுட்டு வாங்க. முடியுமே நல்லா சைனிங்காக இருக்கும். நம்ம டேண்ட்ரஃப் இருந்தாலுமே சரியாயிடுங்க. முடியுமே நம்ம வந்து ஒரு 2 வாசத்துலேயே பார்த்திங்கன்னா நல்லா முடி கொட்டுறதால ஸ்டாப் ஆகிடும். நீங்கள் போட்டோடனேயுமே முடி எங்கே மடி எப்பயும் போல் கொட்டிகிட்டே தான் இருக்குது அப்படின்னு நினைக்காதீங்க. ஒரு 2 டைம் இல்லை 3 டைம் யூஸ் பண்ண யூஸ் பண்ண நல்லா முடி கொட்டுறதை நல்லா ஸ்டாப் ஆயிருங்க. நல்லா ரீக்ரோத் ஆகிறத கண் கூட பார்க்க முடியும். ஒரே மாதத்தில் நல்லா ரீக்ரோத் கொடுக்கும். நல்லா வடிகட்டி அந்த சாறை மட்டும் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, இது கூட எக்ஸ்ட்ராவாக நம்ம ஆட் பண்ணக்கூடியது விளக்கெண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். விளக்கெண்ணையுமே நல்லா நம்ம ஹேரை நல்லா க்ரோத் பண்ணி கொடுக்குங்க. அதுவுமே ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் விளக்கெண்ணெய் இல்லைன்னா தேங்காய் எண்ணெய் கூட ஆட் பண்ணிக்கலாங்க. இருந்தாலும் தேங்காய் எண்ணெய் விட விளக்கெண்ணெய் யூஸ் பண்ணும்போது நல்லா முடி வளர்ச்சியை தூண்டி கொடுக்கும். அதனால் விளக்கெண்ணெய் கண்டிப்பாக ஆட் பண்ணிக்கோங்க முடிஞ்ச வரைக்கும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணதுக்கப்புறமா நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. நெக்ஸ்ட்டு இது கூட வந்து விட்டமின் இ கேப்சூல் ஆட் பண்ணிக்கலாம். இது வந்துமே முடிக்கு நல்லா ஹேர் க்ரோத்தை கொடுக்கும். ஸோ இது இல்லாதவங்க இதை ஸ்கிப் பண்ணிக்கலாங்க. இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம முடியை வந்து நல்லா ரீக்ரோத் பண்ணி கொடுக்கும். முடி வளர்ச்சியை நல்லா தூண்டுறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுங்க.
இதில் போட்டக்கூடிய எல்லா பொருளுமே நம்ம முடி வளர்ச்சியை தூண்டக்கூடிய ஒன்று தாங்க. நல்லா முடியை வந்து நல்லா ரீக்ரோத் பண்ணி கொடுக்கும். ஹேர் ஃபால் ஆகிறதையுமே நல்லாவே கண்ட்ரோல் பண்ணி கொடுக்குங்க. கண்டிப்பாக இது எல்லாருமே ஆண் பெண் ரெண்டு பேருமே யூஸ் பண்ணிக்கலாம். எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டுமே வராதுங்க. அந்த வெத்தலை வெங்காயம்லாம் நீங்கள் அப்படியே போடுறதுக்கு உங்களுக்கு சளி பிடிக்கும், உங்களுக்கு சேராது, சைனஸ் ப்ராப்ளம் இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து டபுள் பாயிலிங் மெத்தட் மூலமாக ஹீட் பண்ணிவிட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே கூலிங்காக ஆட் பண்ணால் தான் உங்களுக்கு சளி பிடிக்கும். ஸோ வந்து நீங்கள் வந்து டபுள் பாயிலிங் மெத்தட் மூலமாக நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. இந்த பேக்கை நல்லா ஹீட் பண்ணிவிட்டு நான் அந்த ஹீட்டில் லைட்டாக சூடு பொறுக்கிற அளவுக்கு இருக்கும்போதே நான் தலையில் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா தலை ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கோங்க. நிறையா இருந்துச்சுன்னா முடிக்குமே அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணி நல்லா ட்ரை ஆக விட்டுருங்க. ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்படியே விட்டுருங்க. ட்ரை ஆனதுக்கப்புறமா நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணிக்கோங்க. செம்ம ரிசல்ட் கொடுக்கும்.